கொஞ்ச நேரம் உன் கூட தமிழோடு விளையாட வேண்டும் என்ற ஒரு ஆசை.
ஓ, தமிழோடு எத்தனையோ பேர் விளையாண்டுட்டு போயிட்டாங்க.
ஆமா,
ஆமா, உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கணியவன் நில உலாவிய நீர்மணி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோமான அவரும் தமிழ்ல விளையாண்டாரு.
உலகம் யாவையும் தாமுல வாக்கும் எழுவருத்தல் நீக்கலும் எங்கா அகில விளையாட்டும் என்று சொல்லி அன்று கவி சக்கரவர்த்தி கம்பன் அந்த ராமாயணத்துக்கு செயல்காப்பு கொடுத்ததனால்தான் அரங்கேற்றம் சிறப்பாக நடந்துச்சு.
ஆமா, ஒவ்வொரு காப்புக்கு ஒவ்வொரு. இன்னைக்கு பாருங்க, திருப்பாவை என்று சொல்லக்கூடிய ஆண்டாள் எழுதியது திருப்பாவை. இந்த திருப்பாவை நூ நூலிலே முத முதல்ல மார்கழி திங்கள் மது நிறைந்த நன்னாளாம் அப்படின்னு எழுதுனது தமிழ். அதான் தமிழுக்கு நிறைய சிறப்புகள் உண்டு. ஏன்னா செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே என் தந்தையர் நாடு என்னை பேச்சினிலே தமிழன் என்று சொல்லடா ஏன்னா அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையேன்னாரு முண்டாசு கட்டிய கவிஞன் பாரதியார்.
இன்ப தேன் வந்து பாயுது காதிலே, நல்ல சக்தி பிறக்குது மூச்சிலே, தலை நிமிர்ந்து நில்லடா.
அதே சமயத்தில் இன்னொரு சொன்னாரு, நான் அதாவது பாட்டும் பரதமும் பண்புள்ள நாடகமும் நாட்டிற்கு நல்ல பயனை தரும்னு சித்தானந்த பாரதியார் சொன்னாங்க. இப்படி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விஷயம் சொல்லியிருக்காங்க.
இருந்தால் கூட இந்த இடத்துல கதையில் முறைப்படி ஒரு விஷயம், அதற்கப்பாலே வாதம் தொடர்வோம்.
கேளுங்க கேளுங்க.
பட்டு பிள்ளி கற்கண்டு மொழி மாதே,
பட்டு புள்ளி கற்கண்டு மொழி மாதே.
பட்டு பிள்ளி கற்கண்டு மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடு அது சொல் கோதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடுமலை நாடு என்பார் பூமி. நாடு தொண்டை நாடு, தலைநகரம் மேற்பாடி, ஊரோ சிற்றூர். மேற்கொண்டு எதுவும் விஷயம் கேட்க வேண்டுமா?
அதனாலதான் இப்ப ஆரம்பிக்கிற தமிழோடு விளையாட வேண்டும்.
ஓ,
தண்ணீரும் காவிரிய தாவிருந்த சோழனே மன்னாவது சோழ மண்டலம் என்ன?
மன்னாவது. ஆமா, கவி சக்கரவர்த்தி கம்பன்.
யார்? கவி சக்கரவர்த்தி. அவன் காசுக்கு பாடுன.
சரி இருந்துச்சே.
ஏன் அவன்கிட்ட காசு இல்லாமையா? காரணத்தோட மீதி பாட்டை யார் பாடுனா?
ம், அவ்வை பிராட்டி அப்பெண்ணாவால் அம்பர் சிலம்பி அரவிந்த தாளனியும் செம்போர் சிலம்பே சிலம்புன்னு முடிச்சா.
எது அந்த அம்மா காசுக்கு பாடினாளா?
இல்லையே, கூழுக்காக பாடுனா.
ஆ, அங்கே பசி பாருங்க. ஒரு ரொம்ப கூழ் குடிச்சேன்னா இந்த கூழை குடிச்சுப்புட்டு இந்த பாட்டுக்கு பதில் பாட்டு பாடுறேன்னு சொல்லி அந்த தமிழுக்கு பெருமை சேர்த்தார்கள் சோழ நாட்டிலே.
ம் ம் சரி, நான் தான் கேட்கிறேன். கவி சக்கரவர்த்தி கம்பன் வந்து தண்ணீரும் காவிரியே தார்வேந்தன் சோழனே மண்ணாவதும் சோழ மண்டலமே பாடி முடிச்சாங்க. சிலம்பிட்ட கேட்கிறாரு, அம்மா உன்னை பத்தி பாட சொன்னா, ஆனா நீ எவ்வளவு காசு வச்சிருக்கேன்னு கேட்டாரு.
ஆ
அதுக்கு அந்த பெண்ணு சொன்னா, எல்லாத்தையும் வித்து ஒரு ஐநூறு பொற்காசு வச்சிருக்கேன் அப்படின்னு.
ம்
நீ கொடுக்குற அந்த ஐநூறு பொற்காசுக்கு இதுதான் பாட முடியும் போன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இவர்கிட்ட தான் காசு நிறைய இருக்கு. சாதாரண ஒரு தாசி பெண்ணு தானே, ஏன் அந்த பெண்ணு கேட்கிறாளே அப்படின்றதுக்காக ஏன் அவளுடைய பேர் வரும்படி பாடக்கூடாதா?
அங்கதான் விஷயமே. அந்த தாசி என்ற பெண் எத்தனை இடத்துல இந்த காசை வாங்கியிருப்பா? வாங்கின காசை இந்த நாட்டுக்காக கொடுக்கணுங்கிற காரணத்துக்காகத்தான் அவன் நாட்டை பத்தி பாடின, இவளை பத்தி பாடல. ஆனா இவளுக்கு தெரியல கவி சக்கரவர்த்தி நம்மளை பத்தி பாடினானா, நாட்டை பத்தி பாடினானா, யாரை பத்தி பாடின அப்படிங்கிற விவரம் இவளுக்கு தெரியவில்லை. வந்த அவ்வை தான் எடுத்து சொன்னாரே, நீ கொடுத்த காசுக்கு உன்னை பத்தி அவ அவன் பாடலடி, அப்படின்னு அந்த மீத்தி சொன்ன காரணம் என்ன?
அவர் அது மட்டும் இல்லைங்க, நிறைய விஷயங்கள் நிறைய இடத்துல எல்லாமே கலந்துருக்கு. ஏன் சொல்றேன் அப்படின்னா, கவி சக்கரவர்த்தி கம்பன், சக்கரவர்த்தின்னா ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னனுக்கு தான் பட்டம்.
ஆமா,
ஆனா கவிக்கு சக்கரவர்த்தி எத்தனை புலவர்கள் இருந்தாலும் சரி, அது ஒரு அவருக்கு மட்டும் சக்கரவர்த்தி ஒரு பட்டத்தை பெற்றவர் யாருன்னா கவி சக்கரவர்த்தி தான்.
காவேரி பெருக்கெடுத்து வருது.
சரி
எல்லாரும் போய் வைகை மாதிரி அடைக்கிறாங்க, அடைக்க முடியல.
சரிங்க.
எல்லாரும் போறாங்க, காவேரி பொங்கி வருது, அடைக்க முடியல. அப்பத்தான் கலைவாணி அருளால் பாடுறார். எப்படி? கண்ணி அழிந்ததனால் கங்கை விரும்பினால் பொன்னி கரை கடந்து போனால் என்று இந்நீர் கிடக்கலாகுமோ உலகுடைய தாயே கரை கடந்து போகலாமேன்னு சொல்லி இவன் பாடின காவேரி அடங்கிட்டான். அப்பதான் அவனுக்கு கொடுக்கப்பட்டான். ஆகா, இத்தனை பேர் சேர்ந்து இந்த காவேரி வந்த தண்ணிய கரை கட்ட முடியலையே, ஐயா நீ கவி பாடி அடக்கிட்ட, நீ தாண்டா சக்கரவர்த்தி அப்படின்னு கவி சக்கரவர்த்தி என்ற பட்டம் கொண்டான் சோழன். எங்க காவிரியை கம்பன் அடக்கிய காரணத்துக்காக.
ஏங்க அதே கவி சக்கரவர்த்தி கம்பன் வீட்டுலதான் கட்டுத்தறியும் கவி பாடிச்சான்.
அது எப்படி கட்டுத்தர கவி பாடும்?
கட்டுத்தறி கவி பாடுமா? கட்டுத்தறின்றது உயிரற்றது, ஆடு மாடுகள் கட்டு கட்டக்கூடிய இடம், மாடுகள் கட்டக்கூடிய இடம்.
ஆ
அந்த இடத்துல சாணம் மாடாகப்பட்டது, மலம் கழித்து ஜலமும் கழிக்கக்கூடிய ஒரு இடம்.
ஆமா,
இந்த இடத்துல எப்படி யாரு கவி பாடுவா? மாடுகளுக்கு வாய் கிடையாது, ஐந்தறிவு தான். ஆனா இது ஒரு அம்பல சோமாசின்ற ஒரு புலவனுக்கு சந்தேகம் ஏற்படுது. சந்தேகம் வந்த காரணத்தினால எல்லாரும் இப்படி சொல்றாங்களே, நம்மளும் கம்பர் வீடு கம்பர் ஐயாவை போய் பார்க்கலாமேன்னு சொல்லி வர்றாரு. ஒரே கூட்டம். அப்ப ஒரு பெண்ணு கட்டாந்தரையில சாணத்தை கூட்டி அள்ளிக்கிட்டு இருக்கா. அந்த பெண்ணிட்ட போய் கேட்டாரா, எங்கம்மா கம்பர் ஐயாவை பார்க்கணும் அப்படின்னா. அப்ப அவ சொன்னா, ஐயா இத்தனை பேரும் அவரை பார்ப்பதற்கு தான் நிக்கிறாங்க, நீங்களும் சற்று போய் ஓரமாக உட்காருங்க, ஐயா வந்ததை நான் கூப்பிடுறேன்னா. இவருக்கும் கோவம் வந்துருச்சு. சாதாரண சாணம் கட்டு கட்டுத்தரையை கூட்டி சாணம் அள்ளக்கூடிய பெண்ணு நீ, நீ எல்லாம் எனக்கிட்ட போய் அமருங்கன்னு சொல்றியா, நீ என்ன அவ்வளவு பெரிய அறிவாளியான்னு கேட்டாரு. அதுக்கு தான் பெண்ணு கோவம், ஐயா நான் அறிவாளி இல்ல, சாதாரண முட்டாள் தான். முட்டாளா இருக்கக்கூடிய காரணத்தினால தான் மாடு போடுற சாணத்தையும் மலத்தையும் ஜல மலம் ஜலம் ரெண்டையும் அள்ளிட்டு இருக்கேன். ஆனா அந்த முட்டாள் ஒரே ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கிறேன், இதுக்கு தகுந்த பதிலை உங்களால் உரைக்க முடியுமான்னு கேட்கிறான். இவருக்கு வந்துச்சு கோவம், இவ என்னத்தை பெருசா பேசி கிழிக்க போறா கேளுன்னாரு. அப்பதான் அவ சொன்னான், வட்டமதி பொலி இருக்கும் வன்னி கொடிதாவும் கொட்டுவார் கை நின்று கூத்தாடும் தொட்டால் சிவசிவ என்னுமே அம்பல சோமாசி ஒரு நாள் விடுத்தேன் ஈது உரைனா. இன்னைக்கு சொல்ல வேணாம், இன்று போய் நாளை வந்து சொல்லுனா. பெண்ணு தானே, பெண்ணு கேட்டாலே அந்த விஷயத்துக்கு அவளுக்கு விளக்கம் தெரியலையே, என்ன செய்யறேன்னு தெரியலேன்னு யோசிச்சுட்டு நிற்கும் பொழுது கவி சக்கரவர்த்தி கம்பரையா வந்தாரு. அம்பல சோமாசியை பார்த்ததை அழைச்சிட்டு போறாரு. அழைச்சிட்டு போகும்போது கேட்கிறாரு, ஏன் ஏனையா உன் முகம் இவ்வளவு வாட்டமா இருக்கு, என்ன காரணம் கேட்கும்போது அவர் சொன்னாராம், உங்க கட்டாந்தரில் வேலை பார்க்குற பெண்ணு இந்த விஷயத்தை என்கிட்ட கேட்டா எனக்கு பதில் தெரியலன்னாரு. அதுக்கு கம்பரையா சொல்றாரு, ஒண்ணு இல்ல, அவ பார்க்கக்கூடிய வேலையை தான் சொல்றா. என்ன வேலை பார்க்கறா? மாடு ஆடுமா, மாடு போடுற சாணத்தை அள்ளுறா. சாணத்தை அள்ளி சும்மா கொண்டு போய் குப்பையில கொட்டுறது கிடையாது, அந்த சாணத்தை உருட்டி ராட்டி தட்டுறா. இதுதான் அவளுடைய வேலை. அதனால வட்டம் மதி போல் இருக்கும். மதி என்றால் நிலவு. இப்ப சாணத்தை அள்ளி உருட்டும் போது தட்டும் போது அந்த நிலவு எப்படி வட்டமாக இருக்கிறதோ அது போல ராட்டி வட்டமாக இருக்குமா. அதனால வட்டமதி போல் இருக்கும். வன்னி கொடி தாவும், வன்னி என்றால் நெருப்பு, அது காஞ்சதுக்கு அப்புறம் நெருப்புல சுற்றுவாங்க. வன்னி கொடி தாவும் கொட்டுவார் கை நின்று கூத்தாடும். சாணத்தை அள்ளி ராட்டி தட்டும் போது இரண்டு கைகளுமே கூத்தாடுதான். அவர் சொல்ற விஷயத்தை பாருங்க. கொட்டுவார் கை நின்று கூத்தாடும் சுட்டால் சிவசிவ என்னுமே அம்பல சோமாசி ஒரு நாள் விடுத்தேன் இது உரைனா.
அந்த ராட்டியை கொண்டு போய் சுட்டுறோம், வெறும் சாம்பல். இந்த சாம்பல் ஆலயத்துக்குள் போயிட்டு வெளியில வந்துருச்சுன்னா திருநீர். இந்த திருநீரை இடும் பொழுது சிவசிவா என்னும் ஓம் சரவணபாவா என்றும் அந்தந்த சுவாமிகளுக்கு ஏத்த மாதிரி சொல்றோம் இல்லையா, அதைத்தான் அவ சொல்றா அப்படின்னாங்களாம்.
ஆமா.
இப்படி வல்லவனுக்கு வல்லவன் வையகத்திலும் உண்டு, அந்த வல்லவனுக்கு வழுக்கு பாறை என்பதும் உண்டு அப்படின்னு இருக்காங்க.
அதனால்தான் மந்திரம் ஆவது நீர், வானவர் மேலாவது நீர், சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது திரு ஆலவாயான் திருநீருடான்.
ம்
இந்த திருநீற்றுக்கு மகிமை அதிகமா. அதனாலதான் வழக்கு சொல் வழியாக வழக்காடியது அன்னைக்கே. இன்னைக்கெல்லாம் வழக்கு நாங்க அதிலெல்லாம் ஒவ்வொரு காலத்துக்கு ஒரு சிறப்பு இருந்தது. அதுபோல வழக்காடு மன்றம், பட்டிமன்றம், தமிழ் சிறந்த தமிழ் கலந்த விளையாட்டு மன்றம் அப்படி இருக்கணுங்கிற காரணத்துக்காக
சரி, எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் சரி, ஏன்னா மரத்தை வாசித்து பார், தங்கத்தை உரசி பார்க்கணும்.
மனுஷனை பேச விட்டு பார்க்கணும், தரத்தை பேச விட்டணும்.
ஆமா, மரம் கோணலானால் மனம் கோணலானால் அங்கம் இல்லாதவங்க சந்தம் இல்லாதவங்க சபையறிந்து பேசணும்.
நூலை பிடி, நூலை படி, அவைக்கு வரக்கூடாது, சபைக்கே வரக்கூடாது, சமயமறிஞ்சு நடந்துக்கணும், பேசாம இருந்து பழகு.
சில நேரங்களிலே அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளும் பொருளும் இல்லை எவ்வுலகமும் யாருக்கும் இல்லை.
ஆ இவ்வளவும் இல்லை
ஏன்னா ஆபத்து குதவா அரும்பசி குதவா தாகத்தை தீரா தரித்திர மரியா கோபத்தை அடக்கா குறுமொழி கேளா பாவத்தை தீரா பயனில்லை ஓரெட்டில் ஆடாது ஈரெட்டில் கள்ளாது மூவெட்டில் முடியாத நாலெட்டில் பெறாத ஐந்தெட்டில் சேர்க்காத ஆறெட்டில் தேடாத ஏழெட்டில் செல்லாத எட்டாம் எட்டில் பெறாது ஓய்வும் வீண்தானே.
பிள்ளை, அன்னம், தண்ணீர், பெண்டீர், வேந்தன், சீடன், நதி, ஏழும் தானே ஆட்டம், கல்வி, திருமணம், பிள்ளை, செல்வம், ஊர், ஓய்வு, அவ்வளவுதான்.
நீங்க சொன்னது போல தவத்திற்கு தமிழுக்கோ குணத்திற்கோ சவத்திற்கோ சகலத்திற்கும் சுவைகளோ சுரங்களோ திக்குகளோ கிரகங்களோ பசி வந்தா அபிஷேக பிரியன் அலங்கார பிரியன் சோத்திர பிரியன் கரஹர பிரியன் நடன பிரியன் போஜன பிரியன் மோதக பிரியன் சாதக பிரியன் கலக பிரியன்.
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து பறக்கும். சிவா, விஷ்ணு, சூர்யா, சுந்தராம்பா, ருத்ரா, குண்டோதரா, விநாயக பெருமான், சகாதேவன், நாரதன்.
கலகமன்னு வந்திருக்கீங்க.
இருமா பரமசியில் அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா, நடன பிரியா ருத்ரா, மோதக பிரியா விநாயகா, சாதக பிரியா.
ம் சகாதேவன்.
ஒரு பாடசாலையில ஒரு மாணவன் போய் படிக்கணும், அதுதான் படிப்புக்கு உண்டான மகத்துவம். இந்த உலகத்துல குரு சொல்லிக் கொடுக்காமல் வித்தையை கத்துக்கிட்டது ரெண்டே பேர் தான்.
ம் ஏகலைவன்,
ஒன்று ஏகலைவன், இன்னொன்று சகாதேவன்.
ம்
இப்ப சகாதேவன் சாஸ்திரத்துல பெரியாளுன்னு சொல்றீல்ல, எந்த வகையிலமா சகாதேவன் சாஸ்திரத்தில் பெரியாளு?
ஆமா,
அவன் சகாதேவன் சாஸ்திரத்தை எப்படி தெரிஞ்சுக்கிட்டான் அப்படிங்கிற ஒரு வினாவை வச்சா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க?
வினா வச்சாச்சு, பதில் சொல்லித்தானே ஆகணும்.
சொல்லுங்க பாப்போம்.
ஏன்னா கேள்விகள் கேட்பதெல்லாம் பகுத்தறிவு வளர்வதற்காக.
பகுத்தறிவு பிறக்கிறோம்டான்ட்டா.
ஏன்னா ஓரறிவு படைத்தது மரம் செடி கொடி, ஈரறிவு படைத்தது பூச்சி புழு இனங்களுக்கு, மூன்றறிவு படைத்தது நீரில் வாழக்கூடிய ஜீவராசிகளுக்கு, நாலறிவு படைத்ததோ பறவை இனங்கள், ஐந்தறிவு ஐந்தறிவு படைத்ததோ மிருகங்கள், ஆறறிவு படைத்தது மனிதர்கள்.
ஆமா, ம், ஆமா, மிருகம் ம்
இந்த ஆறாம் அறிவு என்று சொல்லக்கூடிய பகுத்தறிவு மனிதனுக்கு மட்டுமே உண்டு அப்படின்றது ஒரு சில விஷயங்கள் உண்டு.
உண்டு. ம்,
நான் சொன்னேன் சாஸ்திர பிரியன் சகாதேவன் அப்படின்ற ஒரு விஷயம், அதுல இருந்து ஒரு கேள்வி எடுத்து நீங்க தொடுத்துட்டீங்க.
ஆமா. ஆ,
இப்ப கட்ட விரலை சாப்பிட, அதாவது தன்னுடைய ஒரு பிணத்தை தன் பிணத்தை தானே சாப்பிட முடியுமா? இறந்துட்டோம் ஆனா சாப்பிட முடியாது.
அது எப்படிமா அது அருவருப்ப முடியாது.
ஆனா அடுத்தவர்களுடைய பிணத்தை இன்னைக்கு தின்றவங்க இருக்காங்க, அவங்க தான் அகோரிகள் அப்படின்றோம்.
அகோரிகள் இது காசில
ஆமா, அதே போல அன்றைக்கே அகோரின்னு சொல்ல முடியாது. ஒரு தகப்பன் சொல்றாரு, அப்பா நாங்க வாங்க, இந்த மாதிரி ஒரு முனிவரால் சாபத்தை வாங்கியிருக்கேன், உங்க அம்மா ரெண்டு பேருமே நான் கூட கிடையாது, நீங்க எப்படி பிறந்தங்க பிறந்தீங்கன்ற விஷயத்தை கூட அவர் சொல்றாரு. அப்படி ஒருவேளை குறிப்பிட்ட நாட்களுக்குள் நான் இறந்துட்டேன் அப்படின்னா என்னுடைய இறந்த உடலை நீங்கள் அண்ணன் தம்பி அஞ்சு பேரும் பிச்சு சாப்பிடணும்னு ஒரு தகப்பன் சொல்லுவாரா?
ஒரு பெத்த தகப்பன் என்னுடைய பிணத்தை நீங்க தின்னுங்கன்னு சொல்லுவாங்களா? ஆனா மகாபாரதத்துல சொல்லப்பட்டது அந்த விஷயம். யாருன்னா பாண்டு மன்னன், குந்தி தேவி, மாத்திரி என்று சொல்லக்கூடிய ரெண்டு மனைவி. யார்கிட்ட சாபம் வாங்கினார்ன்ற விஷயம் ஒண்ணு இருக்கு. அப்ப நாளடைவுல அவர் இறந்துறாரு, சிரசு வெடிச்சு இறந்துறாரு. ஏன்னா மாத்திரியை போய் கட்டி அணைத்த காரணத்தினால பாண்டு மன்னன் சிரசு வெடிச்சு இறந்து கிடக்கும் பொழுது பஞ்ச பாண்டவர்கள்ல கடைசியில உள்ள சகாதேவனை மட்டும் அந்த இடத்துல உட்கார வச்சுட்டு, ஏன்னா அந்த பிணத்திற்கு பாதுகாப்பாக இருக்க வச்சுட்டு, இவங்க அஞ்சு பேரும் என்ன செய்யறாங்க, அவனை எரிப்பதற்காக விறகுகள் சேமிக்க போயிடுறாங்க. யார? சகாதேவனை இருக்க வச்சுட்டு மத்த நாலு பேர் கிருஷ்ணனோட சேர்த்து அஞ்சு பேரும் விறகுகள் சேமிப்பதற்காக போயிட்டாங்க. அப்பதான் சகாதேவனுக்கு ஒரு யோஜனை வந்துச்சு. ஆகா, நம்ம அப்பா சொன்னாரே, நான் இறந்து போயிட்டா என்னுடைய இறந்த உடலை நீங்கள் ஐவருமே சாப்பிடணும்னு சொன்னாங்களே, எதுக்காக சொன்னாரு? இதை சாப்பிட்டா நமக்கு என்ன கிடைக்கும்? இப்ப அன்னைங்க நாலு பேர் இல்ல, நம்ம மட்டும்தான் இருக்கோம். சரி, நம்ம தான் இதை சாப்பிட்டு பார்ப்போமேன்னு ஒரு சந்தேகத்தோட அந்த பிணத்தையில, தகப்பனுடைய பிணத்துல இந்த கட்டை விரலை மட்டும் ஒடிச்சான். ஒடிச்சு கட்டை விரலை சாப்பிட்டேன். யாருன்னா சகாதேவன். இது நம்ம சொல்லல, புராணம் சொல்லக்கூடியது. அப்ப அந்த சகாதேவன் சாப்பிட்ட மாத்திரத்துல கொஞ்ச நேரத்துல அண்ணன் எல்லாம் வந்துட்டாங்க, கிருஷ்ணர் வந்துட்டாரு. எல்லா தலைமையில விறகு சுமந்துக்கிட்டு வர்றாங்க. ஐயோ அப்பான்னு சுமந்துட்டு வர்றாங்க, ஏன்னா பாரம். ஆனா கிருஷ்ணர் நடந்து வர்றாரு, அவரு விறகு கட்டை சுமந்து வர்றாரு. ஆனா கண்ணன் சுமக்கிற விறகு கட்டு மட்டும் காட்டுல மிதந்து வந்துகிட்டு இருக்கு. கண்ணன் அப்படி சுலபமா நடந்து வர அந்த தலைக்கு மேல கட்டு அப்படி பறந்து மிதந்து வந்துச்சான். சகாதேவன் பார்த்தான், ஆஹா எல்லாரும் கட்டை வந்து தலையில சுமந்து வர்றாங்க, ஆனா கிருஷ்ணனுடைய கட்டு மட்டும் மிதந்து வருதே அப்படின்றது இவனுக்கு தெரிஞ்சு போச்சு. வந்ததுமே எல்லாரும் அப்பாடான்னு விறகு கட்டை கீழே போடு, கிருஷ்ணரும் அதே வார்த்தையை சொல்லி கீழே போடு. அப்பதான் சகாதேவன் கிட்ட, என்ன கண்ணா, என் சகோதரர்கள் அத்தனை பேரும் விறகு கட்டை தலையில சுமந்து கொண்டு வந்தாங்க, ஆனா உன்னுடைய கட்டு மட்டும் காத்துல மிதந்து வந்துச்சே எப்படி, இது என் கண்களுக்கு தெரிஞ்சுச்சே எப்படின்னு கேட்டேன். அப்பதான் கிருஷ்ணர் கேட்டாரு, ஏண்டா என்னடா நடந்துச்சு, நாங்க போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுன, என்ன நடந்துச்சுன்னு கேட்கும் பொழுது இவர் சொன்னாரா, எங்க அப்பா அந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, நாங்க அண்ணன் தம்பி அஞ்சு பேரும் மறந்துட்டோம், எனக்கு திடீர்னு ஒரு யோசனை வந்துச்சு, ஆக எனக்கு அந்த யோஜனை வந்த காரணத்தினால என் தகப்பனாருடைய கட்டை விரலை ஒடிச்சேன், சாப்பிட்டேன், எனக்கு இதெல்லாம் தெரியுதுன்னா. அத்தோட அமுக்கி வச்சாரு கிருஷ்ண பரமாத்மா. இந்த மகாபாரதத்துல எத்தனை பேர் சாவாங்க, எத்தனை பேர் இருப்பாங்க, இந்த போர்ல யாருக்கு வெற்றி அப்படின்றது அனைத்தும் கிருஷ்ணருக்கு தெரியும், அதே சகாதேவனுக்கும் தெரியும். இந்த மகாபாரதத்துல தெரியும் அப்படின்றதான் உண்மை. ஏன்னா தகப்பனருடைய கட்ட விரலை சாப்பிட்டதுனாலதான் பிற்காலத்தில் நடக்கக்கூடிய, ஏன்னா சாதகம் என்பது நமக்கு ஜாதகம் என்பது நமக்கு சாதகம் தானே. அப்ப அதை கணிக்கக்கூடிய வல்லமை அவனுக்கு எப்படி வந்துச்சுன்னா தகப்பனாருடைய கட்ட விரலை ஒடிச்சு சாப்பிட்ட காரணத்தினாலதான். நீங்க சொன்னீங்க குரு இல்லாம ரெண்டு பேரும் வித்தையை கத்துக்கிட்டாங்க, ஒண்ணு சகாதேவி, இன்னொன்னு ஏகலைவன்.
ம் ஏகலைவன்.
இப்ப நான் கேக்குறேன், மகாபாரத போர் குருட்சேத்திர போர் தொடங்கணும்.
ஆமா,
குருட்சேத்திரம்னா முதல்ல என்ன?
அதாவது உலகத்துல எங்குமே பார்த்தாலும் அமைதியான இடம்.
சரி,
அப்ப இந்த மகாபாரத போரை எங்க ஏற்படுத்தலாம்னு அவன் நினைக்கிறான் கண்ணன். எவனுக்கு தெரியாது.
அந்த இடத்துல மட்டும்தான் மிகப்பெரிய ஒரு அதிசயம் நடக்குது. காலில இருந்து ஒரு விவசாயி என்ன பண்றான், வம்பட்டி எடுத்தேன், அந்த வயலுக்கு தண்ணி போகணும், தண்ணி போயிருச்சு, அதை அடைக்கணும். அடைச்சிக்கிட்டே இருக்கேன், உடைக்குது, அடைக்க உடைக்க அடைக்க உடைக்க. அப்போ அவன் பார்க்குறேன், என்னடா காலில இருந்து நம்ம இந்த இடத்துல அடைச்சிக்கிட்டு இருக்கோம், அடைக்க முடியலையே அப்படி நம்ம கூட்டிகிட்டு போனா பத்தியா பெத்த புள்ள துணைக்கு வரப்பு மேலே உட்காந்துருந்தேன். வம்பட்டி எடுத்தான் போட்டான் கழுத்துல, பெத்த புள்ளைய தூக்கி அந்த இடத்துல போட்டேன், தண்ணி போகாம அடைச்சது. இதை கண்ணன் உணர்ந்தான். ஆகா, தான் கடமைக்காக வயல்ல தண்ணி அடைப்பதற்காக பெத்த புள்ளன்னு கூட பார்க்காம அந்த புள்ளையே வெட்டி ஒரு விவசாயி அந்த இடத்தை அடைக்கிறானே, இதுதாண்டா சண்டை செய்வதற்கு. யார் சண்டை? பாண்டவர்களும் கௌரவர்களும் அண்ணனும் தம்பியும் போர் செய்ய தகுந்த இடம் அந்த இடம் தாண்டா இந்த குருஷேத்திரம் அப்படின்னு கண்ணன் முடிவு செய்தான். அந்த சம்பவம் அங்கே நிகழ்ந்தது. அதனால்தான் மகாபாரத யுத்தம் அங்கே நடத்தப்பட்ட விஷயம் உணர்த்தியவன் கண்ணன்.
பந்த பந்தபாசமற்ற ஒரு இடம் எதுன்னா தேர்ந்தெடுக்கிறாங்க, அது குருச்சேத்திரம் என்பது இந்த மாதிரி ஒரு வயல்காடு பகுதி தான்.
ஆமா
சரிங்க, இப்ப குருச்சேத்திர போர் தொடங்கணும் அப்படின்னா நல்ல நாள் ஒண்ணு தேர்ந்தெடுக்கணும்.
ஆமா,
இந்த நல்ல நாளை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா யார்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்றத முடிவு பண்றாங்க.
அப்பத்தான் சகாதேவன் தான் நான் நல்லா சொல்றவன்.
ஏன் சகாதேவன் தான் பஞ்ச பாண்டவர்களில் ஒருவனாச்சே, ஏன் உண்மையை சொல்லணும், ஒரு தவறான ஒன்ன சொல்லியிருக்கலாமே.
இல்லம்மா, சாஸ்திரம் பொய்யாக கூடாது.
ஆ சரிங்க.
தான் கற்ற கல்வியை பிறருக்கு பயன்பட வைக்கணுமே தவிர, அதனால்தான் அவன் சொன்னேன். இவன் போய் கேட்கிறான், யாரு? துரியோதனன் போய், சகாதேவா சாஸ்திரம் படிச்ச நீ, நான் எப்படா கள்ளப்பழி கொடுத்து யுத்தத்தை ஆரம்பிக்கலாம், நாள் குறிச்சு கொடுறான்னு.
ம்
அவன் தயக்கம் இல்லாம நாளைக்கு அம்மாவாசை, அந்த அம்மாவாசை அன்னைக்கு கள்ளப்பழி கொடுத்து நீ ஆரம்பிடா சண்டையை, வெற்றி உமக்கு கிடைக்கும்னு உண்மையை சொன்னேன். அவன் இவன் வந்துட்டான். அதுக்கப்புறம் தான் கண்ணன் கேட்கிறேன், இதுல உனக்கு என்ன சந்தேகம் கேளு.
இல்ல, சந்தேகம் அப்படின்றது எல்லாத்துக்குமே இருக்கதான் செய்யும். சந்தேகம் இல்லாத வாழ்க்கை இங்க கிடையாது. சந்தேகம் கூட அது சந்தோஷத்துக்கு தான் கேடாவே போகக்கூடாதுன்னு இருக்காங்க.
ஆமா
இப்ப அப்பேற்பட்ட சகாதேவன் நாள் குறிச்சு கொடுக்கிறான். நாளைக்கு இருக்கக்கூடிய அமாவாசையை இன்னைக்கே கண்ணன் பாக்குறாரு. ஆகா, நாளை தான் அமாவாசை, இவன் உண்மையை சொல்லிட்டான். இந்த நாளைக்கு போய் இவன் வந்து பொங்கலிட்டு களப்பலி கொடுத்தா அப்படின்னா அந்த வெற்றி அவங்களுக்கு தான் கிடைக்கும்.
ஆமா
இது கிடைக்க விடக்கூடாது என்பதற்காக கண்ணன் என்ன செய்யறாரு, முதல் நாளே அந்த பொங்கல் வச்சு களப்பலி கொடுக்கிறாரு.
ஆமா கொடுக்குறாரு.
அப்ப தேவாதி தேவர்கள் அனைவரும் பாக்குறாங்க, என்ன கண்ணனுக்கு கிறுக்கு பிடிச்சு போச்சா, கிறுக்கா பிடிச்சிருச்சு, நாளை தானடா அமாவாசை, இவன் ஏன்டா இன்னைக்கு பொங்கல் வைக்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்க, அப்பதான் சூரியன் சந்திரனும் கீழே இறங்கி வந்து கண்ணனை கேட்டாங்களாம்.
நேரா கண்ணங்கிட்ட வர்றாங்க.
ம்
வந்துட்டே, கண்ணா அம்மாவாசை நாளைக்கு தானே, நீ இன்னைக்கு ஆரம்பிக்கிற என்ன விஷயம்னு கேட்க, கண்ணன் சிரிச்சுக்கிட்டே கேட்டாராம், அமாவாசைனா என்னடா சூரியன் கேட்டாராம், அமாவாசை என்ன சந்திரன் கேட்டாராம். டேய், சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேரா சந்திச்சுக்கிற நாள் தப்பா அமாவாசை, அதான் இருட்டு அப்படின்னு சூரியன் சொன்னானா, சந்திரன் ஆமாண்ணானா.
சரி,
கண்ணன் என்ன கேட்டேன், நடுவை நான் உட்காந்துருக்கேன்டா, குளத்துக்கரை நடுவை நான் உட்காந்துருக்கேன். இந்த பக்கம் யாரா நிற்கிறா நீ அப்படின்னா, நான் சூரியன் நிற்கிறேன்னு. இந்த பக்கம் யாரா நிற்கிறேன்னு அவன் கேட்டான். சந்திரன் நிற்கிறேன்னு. இந்த பக்கம் சந்திரன், இந்த பக்கம் சூரியன், ரெண்டு பேரும் ரெண்டு நேருக்கு நேரம் சந்திச்சுக்கிட்டீங்களா? அப்போ அமாவாசை என்னைக்குடான்னு. வேற வழி இல்லை. அதனால் தான் ஒரு மாசத்திலே இரண்டு அமாவாசை உருவாகக்கூடிய காரணத்தை ஏற்படுத்தி கொடுத்தான் மகாபாரதத்திலே கண்ணன். அதனால்தான் அமாவாசை உருவாகக்கூடிய சிறப்பு.
மகாபாரத போர் என்பது சாதாரண நடத்தப்பட்ட விஷயம் கிடையாது.
ஐயோ அம்மா,
மகாபாரதம் போர் தொடங்குவதற்கு முன்னதாக ஒரு ஆண்மகன் முப்பத்தி ரெண்டு லட்சணங்களும் பொருந்தி இருக்கணுமா? முப்பத்தி ரெண்டு லட்சணம் பொருந்திய ஆண்மகன் மகாபாரதத்துல எத்தனை பேர் இருந்தாங்கன்றது ஒரு கணக்கு.
ஆமா, ஆ லட்சணம்.
கண்ணன் முப்பத்தி ரெண்டு லட்சணம், ஆனா அர்ஜுனன் முப்பத்தி ரெண்டு லட்சணம், இன்னொருவனும் முப்பத்தி ரெண்டு லட்சணம்.
ஆ
ஏன் இந்த ரெண்டு பேரையும் பழி கொடுத்தோம்னா அது திரும்ப அதாவது வேலைக்கு ஆகாது இல்லையா? ஆக முப்பத்தி ரெண்டு லட்சணங்கள் பொருந்திய ஒருவன், அதே சமயத்துல எதிர் ரோமம் படைச்சவன். எல்லாத்துக்கும் ரோமம் கீழ் நோக்கி, ஆனா இவனுக்கு மேல் நோக்கி ரோமம்.
நீங்க உங்க உங்க விஷயம் புரியுது.
சொல்லுங்க.
அதனாலதான் இந்த திருவிழா இன்னைக்கும் வருஷா வருஷம் விழுப்புரம் மாவட்டம் எங்க விழுப்புரத்துல விழுப்புரம் மாவட்டத்துல இந்த விழா இன்னைக்கு எங்க நடக்குது?
சாரி. ம்,
அன்று கட்டி அன்று அறுத்து சிறப்படையக்கூடிய சிறப்பு கேட்டா அங்கேதான் நீங்க சொன்ன அந்த எதிர் ரோமம் உள்ளவனுக்காகத்தான் அந்த விழாவை இங்க நடக்குது.
யாருக்காக? எதிர் ரோமம் படைச்சவனுக்கு பேர் இல்லையா? பேர் இல்ல பிச்சையாவன்.
இருக்க அவருடைய பேரு அரவான்னு பேரு. அரவான் யாருக்கு பிறந்தவன்?
ம், அர்ஜுனனுக்கு பிறந்தவன் தான்.
ஆ அர்ச்
உளுவி என்று சொல்லக்கூடிய நாகக்கண்ணிக்கு அர்ஜுனனுக்கு பிறந்தவன் தான்.
ஆமா,
இன்னொரு விஷயம் கேட்கலாமா? இதே மகாபாரதத்துல குருட்சேத்திர போர் மத்தியிலே நடுவுல கொடி கம்பம் ஒண்ணு குத்தப்பட்டிருக்கு. இந்த கொடி கம்பத்துல ஒருத்தன் கேட்கறான், ஐயா நீங்க வந்து அதாவது கண்ண பரமாத்மா லாபகமா நிறைய பேருடைய உயிரை வாங்கினாரு, இந்த இவனுடைய உயிரையும் தலையையும் சிரசையும் அந்த சிரசு என்று சொல்லக்கூடியதையும் லாபகமா தான் வாங்கினாரு. அவன் யாருன்றது தெரியுமா? அவன் கேட்கறான் ஒரு வரம், இந்த குருட்சேத்திர போர்ல நானும் கலந்துக்கணும்னு ஆசைப்படுறேன், யாரு தோல்வி அடைய போறாங்களோ அவங்க பக்கத்துல போய் நின்று வெற்றியை கொடுக்கலான்னு நான் பார்த்தேன். ஆனா அதுக்குள்ளாக கண்ணா நீ என்னுடைய தலையை தானமா கேட்டுட்ட, கொடுத்த வாக்கு திரும்ப பெற மாட்டாது, என் சிரசை உனக்கு தானமா தர்றேன், ஆனா நீ எனக்கு ஒரு வரம் தரணும். என்னடான்னு கேட்கும்போது, குருட்சேத்திர போர் நடக்குது இல்ல, அந்த நடுவுல கொடிக்கம்பம் என்பது ஒன்று இருக்குல்ல, இந்த கொடிக்கம்பத்திலே என்னுடைய தலை சொருகப்பட வேண்டும், குத்தப்பட வேண்டும். என் தலை குத்தப்பட்டுருச்சு அப்படின்னா எத்தனை நாட்களுக்கு இந்த மகாபாரத போர் நடக்குதோ அத்தனை நாட்களுக்கு இந்த மகாபாரத போரை என் கண்ணால நான் பார்க்கணும்னு கேட்டவன் தான் பார்ப்பரீகன் என்று சொல்லக்கூடிய பிள்ளை.
அவன் தானமா மகாபாரதத்தில் மிகப்பெரிய ஒரு வீரன் பார்ப்பரியன். அதனால்தான் வஞ்சகமாக சூழ்ச்சியின் காரணமாக கண்ணன் அவன் சிரசை கொய்தான், காண வைத்தான் காட்சி. இந்த மகாபாரதத்துக்குள்ள புலப்படாத விஷயம் எக்கச்சக்கம் ஏராளம் ஒவ்வொன்றும் அடங்கியிருக்கு. இப்படி அடங்கியிருந்தாலும் கூட நம்ம
இல்ல மகாபாரதத்துக்குள்ள நிறைய விஷயம் அடங்கி இருக்குதே. இப்ப பாண்டவர்கள் என்று சொல்லக்கூடியவங்களுக்கு தாய் குந்தி தேவி, தகப்பன் தகப்பர் தகப்பர்கள் கூட சொல்லலாம்.
ஆமா பாண்டு,
தகப்பன் பாண்டு மன்னன் வந்து திருமணம் பண்ணதானே குந்தி தேவியை.
ஆமா
குழந்தைகள் எல்லாம் வந்து பாண்டு மன்னனுக்கு பிறக்கலையே, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு அம்சம் அம்சமா பிறந்தாங்க.
ஆமா, தர்மன் பிறந்தான் யமதர்மனுடைய அம்சத்திலே, பீமன் பிறந்தான் வாயு அம்சத்திலே, இந்திர அர்ஜுனன் பிறந்தான் அஸ்வினி தேவர் அம்சத்திலே பிறந்தார்கள் நகுலனும் சகாதேவனும்.
சரிங்க. பீமன் வாயுவுக்கு இந்திரனுடைய அம்சத்திலே. சரி, இந்த அஞ்சு பேரும் பிறந்தாங்கல்ல, இந்த அஞ்சு பேருமே எத்தனை வருஷம் வனவாசம் போனாங்க?
பதிமூணு பன்னெண்டு வருஷம் ஆமா, ஆ ஒரு வருஷம்.
பாஞ்சாலியோடு சேர்த்து ஆறு ஆறு பேரும். பனிரெண்டு ஆண்டுகள் வனவாசம், ஒரு வருஷம் அஞ்ஞாதவாசம்.
ஆமா,
அஞ்ஞாதவாசம் என்பது என்ன?
மறைந்து வாழக்கூடிய நிபந்தனை
இருப்பாங்க, ஆனா இவங்கன்னு வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது.
தெரியக்கூடாது, மறைஞ்சு வாழணும்.
கண்டிப்பாக இந்த எதிரி கூட்டத்தார்களுக்கு தெரியக்கூடாது. அப்படி மறைஞ்சிருந்து அவங்க வாழ்ந்த நாடு விராட நாடு, விராட தேசம் என்று சொல்லக்கூடியது. இந்த விராட தேசத்துல மறைஞ்சிருந்து வாழும் பொழுது தர்மனோ பீமனோ அர்ஜுனனோ நகுலனோ சகாதேவனோ அல்லது பாஞ்சாலியோ அவரவர் பெயரோடு கிடையாதுங்க.
ஆமா,
எல்லாம் அவரவர் பெயர்களை மாத்திக்கிட்டாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு இதுல சிற சிறந்தவங்களா இருந்தாங்க. அப்ப அவங்க மறைஞ்சிருந்து வாசம் செய்தது விராட நாடாக இருந்தாலும் என்னென்ன பெயரோடு இருந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கு.
கங்கன், மல்லன், பிருகநிலை, தாமக்கிராந்தி, தந்திரிபாலன், சைரவந்தி அப்படிங்கிற ஆறு பேரும் பெயர் மாற்றத்தோடு வாழ்ந்தார்கள் அப்படின்னு மகாபாரதத்துடைய தத்துவம் பேசிக்கிட்டே இருந்தோம்னா அவங்களுக்கு வேற மாதிரி வந்துடும்.
ஆ வேற மாதிரி இருக்க ஆள் இல்லையே.
அப்படிங்கிற காரணத்துக்காக நாடு நாடு தொண்டை நாடு, நிலம், அப்பா பேரு, அம்மா பேரு, உன் பெயர், அடைந்திருக்கும் பருவம்.
வாங்க. தொண்டை நாடு, குறிஞ்சி, நம்பி தலைவன், நங்கை மோகினி, வள்ளி, மூன்றாவது பருவமான மங்கை பருவம்.
அப்ப ஒரு பெண் பருவம் அடைஞ்சிட்டான்னா யாரு பாதுகாப்பு கொடுக்கணும்?
ஆமா, தாய் தகப்பன் கொடுக்குறாங்க, சகோதரர்கள் கொடுக்குறாங்க, கணவன்ற பாதுகாப்பு ஒண்ணு தேவைங்க.
கடைசி வரைக்கும் கொடுக்க முடியுமா? அதுதான் உண்மையான விஷயமே. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை.
நீதி வரை மனைவி, கடைசி வரை யாரோ.
அதுக்காக உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆ கல்யாணம்ன்றது ஒரு வாட்டி தான் நடக்கும். நீங்க கல்யாணம் ஒண்ணு பண்ணி வச்சிருவோம்னா
இல்லை ஐயா, அப்புறம் நான் அறுபதாம் கல்யாணம்,
அதெல்லாம் அதுக்கப்புறம் வயது போக போக வர்றது அது முடிக்க இருந்தாலும் பண்ணலாம்.
எண்ப எண்பதாம் கல்யாணம்.
ஆமா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு மாதிரி போயிட்டு இருக்கு எல்லாம்.
ஆமாம், ஆறுலையும் சாவு.
ஆ நூறிலும் சாவு.
அது என்ன ஆறுலையும் சாவு நூறுலையும் சாவு?
பஞ்சபாண்டவர்கள் அஞ்சு பேரு. இது வந்து கர்ணன் சொன்ன விஷயம்.
ஆமாம், ஆ
குந்தி தேவி வந்து கேட்கிறா, மகனே பாண்டவர்கள் வேற யாரும் கிடையாது, உன்னுடைய த தம்பிமார்கள் தான். தயவு செய்து இந்த குருட்சேத்திர போர்ல உன் த தம்பிமார்களோட வந்து சேர்ந்துக்கங்கும் போது கிடையாது, என்னுடைய நண்பன் எனக்காக ஒரு நாடையை விட்டு கொடுத்தானே, அந்த நண்பனுக்காக செஞ்சோட்டு கடனை தீர்ப்பதற்காக என் உயிர் அவனுக்காக பிரிந்தாலும் பிரிந்தா பிரியுமே ஒழிய ஒரு காலமும் நான் அவங்க பக்கம் வந்து சேர்ந்துக்க மாட்டேன் போ. ஏன்னா அந்த அஞ்சு பேரு அங்கிட்ட அஞ்சு பேர் இருக்கான் என் தம்பிக்கு, அஞ்சோடு ஒண்ணு ஆறாவதா வந்து நான் சேர்ந்தேன் அப்படின்னா கௌரவர்கள் கூட்டம் மொத்தமும் என்னைய கொல்லும். இவங்க மொத்தம் நூறு பேர் இருக்காங்க. அதாவது விதுரன் என்று சொல்லக்கூடிய வர போர் போர்ல கலந்துக்கல. ஆக தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருக்காங்க. இந்த தொண்ணூத்தி ஒன்பதோடு ஒண்ணு நான் போய் சேர்ந்தனா நூறு பேரு. இந்த நூறு பேரோட சேர்ந்தா இவங்க அஞ்சு பேர் என்னைய கொள்வாங்க. அப்ப அஞ்சோடு ஒண்ணு ஆறா சேர்ந்தாலும் எனக்கு சாவு, தொண்ணூத்தி ஒன்பதோட ஒண்ணு நூறா சேர்ந்து ஒண்ணு நூறா சேர்ந்தாலும் எனக்கு சாவுன்னாராம். இப்படி விஷயங்கள் இருக்குல்ல.
பத்தியலா? அதனால தான் கண்ணன் என்ன பண்ண, எல்லாத்துக்கும் நன்மை செய்தானோ இல்லையோ, ஆனா கர்ணனுக்கு மட்டும் கண்ணன் நல்லதை செய்தான். கடைசி நேரத்தில் நீ செய்த பாவ புண்ணியங்கள் அத்தனையும் கொண்டு போய் சொர்க்கத்துல நான் சேர்த்துறேன்டா அப்படின்னு கண்ணன் கர்ணனுக்கே ஆதரவாக இருந்தான்ங்கிற செய்தி கடைசியில தான். ஆனால் இடத்துல இப்படி பருவத்தடைஞ்சதுனால உமக்காக ஒரு பாதுகாப்பை தருங்கிறதுக்காக கல்யாணமே எட்டு வகையான பிரம்மம், பசுபத்தியம், ஆருடம், தெய்வம், ஆசுரம், ராக்கதம், காந்தர்வம், பைசாசம் என்கின்ற எட்டு வகை கல்யாணம் இருக்குமா.
ம் பாதுகாப்பு. ஆமா, எனக்கு எந்த மாதிரி திருமணம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க?
உமக்கு காந்தர்வ மனம் என்ற அற்புதமான ஒரு மனம் நடத்தணும்.
காந்தர்வ மணம்னா என்ன முதல்ல? காந்தர்வ மணம்னா அப்புறம் ஏன் நீங்க பார்த்து வர்றீங்க?
நான் பார்த்த மாப்பிள்ளைய நீ கட்டிக்கிட்டா தான் காந்தர்வமே, இல்லைன்னா இல்லை.
இல்லீண்டா?